உலகின் மதங்களில் எனக்கு தெரிந்து எழுபத்தைந்து விழுக்காடு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், யாரெல்லாம் அதிகமாக ஒரு மதத்தை நேசிக்கிறார்களோ அந்த மதத்தினுடைய கருத்து எல்லோருக்கும் பிடித்தது என்பது உறுதியாகிறது. ஒரு நீதிபதி என்கிற முறையிலே அது ஒரு எவிடன்சியல் வேல்யூ என்று சொல்லுவோம். ஆனால் அது மாத்திரம் இருந்து பயனில்லை. இயேசுநாதர் பிறந்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார் என்பதை நாம் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனக்கு பிடித்த ஒரு அவர் பிறந்த நோக்கம், உலக மக்கள் அனைவரும் நாம் எந்த நிலையில் இருந்தாலும், மேலே இருந்தாலும் கீழே இருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் வீழ்ந்திருந்தாலும் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அன்பு என்ற ஒரு வார்த்தையை முதலில் சொல்வவர் அவர்தான். இந்த பைபிள் அந்த அந்த வசனத்தில் சொன்னது அதுதான். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அதற்காக அவர் அவர் வாழ்ந்து காட்டினார். எல்லோரும் நம்மளாம் சொல்றது போல சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றெல்லாம் கிடையாது, வாழ்ந்து காட்டினார். ஆனால் அதே அதே போல் நாமெல்லாம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுநாதரை பொறுத்தவரை அவர் தவறு செய்தவர்களை மன்னிக்க சொல்லவில்லை, ஆனால் தனக்கு தீங்கு செய்தவர்களை அவர் மன்னித்தார். அதுதான் தெய்வத்தினுடைய ஒரு செயல். ஆகவேதான் அவரை நாம் தெய்வம் என்று சொல்கிறோம். நம்மை நம்மை விட்டு அவர் பிரிந்திருக்கிறார் என்று சொன்னால், நம்மை யாரும் தெய்வம் என்று சொல்வதில்லை என்று சொன்னால், நமக்கு தவறு செய்பவர்களை நாம் தண்டிப்பதற்காக நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் இயேசுநாதர் தவறு செய்தவர்களை தண்டிக்க சொல்லவில்லை. ஆயினும் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய தவறு செய்தவர்களை எல்லாம் அவர் ஒரு துச்சமாக மன்னித்து விட்டார் என்பது ஒரு உலகத்திற்கு ஒரு பெரிய செய்தி. அந்த ஒரு பெரிய செய்தி சொன்ன காரணத்தினால் தான் உலக மக்களில் எழுபத்தைந்து விழுக்காடு மக்கள் இயேசுநாதரை நம்பினார்கள். அதுதான் இன்றைய காலம் வரை. அதுதான் ஒரு இந்த மதத்தை சேர்ந்தவன் அல்ல என்ற காரணத்தினால் மாத்திரம் கிடையாது, மனித இனத்தில் ஒருவன் என்ற காரணத்திலே பார்க்கும் பொழுது இயேசுநாதருக்கு ஈடாக ஒரு ஒரு பிறவி இல்லை. அவர் வந்த நோக்கம் அதுதான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மில் எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் உண்டு. கருத்து வேறுபாடு இல்லாத இல்லாதவன் மனிதனே அல்ல. நமக்கென்று ஒரு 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 ஆசை இருக்கும், ஆசை இல்லாமல் இருக்கும், வெறுப்பு இருக்கும். இதெல்லாம் தவறு இல்லை. இந்த காலத்திலே பிறந்த குழந்தையை வெறுக்கிற தகப்பனாரை பார்த்திருக்கிறோம், மனைவியை வெறுக்கிற கணவனை பார்த்திருக்கிறோம், கணவனை வெறுக்கிற மனைவியை, இதெல்லாம் நிறைய கேசுகள் நான் இதெல்லாம் பார்த்திருக்கிறேன். ஆனால் அடிப்படையிலே அவர்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்ததின் நோக்கம் இந்த இந்த அன்பு என்பது ஒரு பெரிய பண்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அது ஒரு சிறந்த உதாரணமாக அமைய முடியும். அப்பொழுதுதான் நமக்கு அமைதி கிடைக்கும். இல்லையென்றால் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால் நமக்கு பிளஸ் ஒன்று ஒரு மைனஸ் ஒன்று இருக்கும். அது பிளஸ் சொல்றோம் பிளஸே சொல்லிட்டு, மைனஸா சொல்றோம் மைனஸே சொல்லிட்டு இருந்தா அமைதி இல்லை. அந்த அமைதியான வாழ்க்கை, அந்த அந்த அதைத்தான் வாழ சொல்றார் இயேசு கிறிஸ்து. அவர் அவரை போல் கஷ்டப்பட்டவர்கள் இல்லை.
ஆனால் அவரை போல் அமைதியாக இருந்தவர்கள் யாருமே இல்லை, யாருமே பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய தீங்கு செய்தவர்களை அமைதியாக இருந்தார் என்று சொன்னால் அது அதான் ரட்சி- ரட்சிக்கிறது என்று சொல்லுகிறார். சோ அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு படிப்பினையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னுடைய அன்பு சகோதரர்கள் நான் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் எல்லாம் இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் இருக்க போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து இந்த இந்த மண்டலத்தை, நிர்வாகத்தை நல்ல முறையில் நடத்த நடத்த போய் யார் வந்தாலும் சரி, யார் தலைமை பொறுப்பு வந்தாலும் தவறில்லை, யாரும் வரலாம் போகலாம். ஆனால் இந்த நிர்வாகம் உங்கள் கையில் இருக்கும் பொழுது அந்த நிர்வாகத்தை சரியான முறையில் நீங்கள் எல்லோரையும் வழிநடத்த வேண்டும் என்பதை நீங்கள் நோக்கமாக நிச்சயமாக கொள்ள வேண்டும். அது ஒன்று செய்தால் இந்த திருமண்டலத்தினுடைய பெரிய காரியம் நிறைவேறும் என்று உங்களை கூறிக்கொண்டு.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அருமை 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 அருமை, மிக அருமை. எனக்கு தெரிந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மிக சிறப்பான ஒரு சொற்பொழிவு இது என்று நான் சொல்வேன். காரணம் என்னென்னா, இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் கிறிஸ்துவை தெரிந்தவர்கள், கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு வீடாக போய் கிறிஸ்து வந்து உங்களுக்கு சமாதானம் தருகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று சொல்வதை விட, கிறிஸ்து மார்க்கத்தை சாராத ஒருவர், இந்து சமயத்தை சார்ந்த ஒருவர், கிறிஸ்தவம் எப்படிப்பட்டது, உலகத்தில் எழுபத்தைந்து சதவீதம் இருந்தாலும் அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை, கிறிஸ்து என்ன சொன்னார், மற்றவர்களே என்ன பண்ணார், தன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்தார். எனவே வந்து பார்த்தீங்கன்னா நாமும் அப்படி இருக்க வேண்டும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் விசேஷமாக எந்த நிர்வாகம் வந்தாலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று தன் மனதில் உள்ளவற்றை மிக அருமையாக உள்ளத்தின் நினைவு தான் என்ன பண்ணுவோம், வாய் பேசுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தின் நிர்வாகி, அதிகாரப்பூர்வ நிர்வாகி, அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். இந்த சம்பவம், இந்த காட்சிகள் நடைபெற்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கேப்சி ரெஸ்டாரண்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு போகிற வழியில் இந்த வாகைக்குளம் டோல்கேட் பக்கத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே தான் நமது திருமண்டல மேலாளர் திரு கேப்ரியல் ராஜன் அவர்களுடைய முயற்சினால், அவர்களுடைய தலையீட்டினால் மிக சிறப்பாக திருமண்டல ஊழியர்களுக்கென்று ஒரு கிறிஸ்மஸ் விழா கொண்டாடப்பட்டிருக்குது. எனக்கு தெரிந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன், ஃபஸ்ட் டைம். ஆனால் இல்லைன்னா இது இது சிறப்பானது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரே என்ன பண்ணுவாங்க, அந்த கால்டுவெல் கேம்பஸில் வச்சு நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை வெளியே அழைத்து வந்து ஒரு வருடம் முழுவதுமாக திருமண்டலத்துக்காக உழைப்பவர்களுக்கு சிறந்த ஒரு அங்கீகாரத்தை, சிறந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார்கள். முதலாவது ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையிலான இந்த நிர்வாகத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் திருமண்டல ஊழியர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஐயா பேசின இந்த வார்த்தைகள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா பொன் எழுத்துக்களால் பொறிக்க வேண்டியது. ஏன்னா இங்கே கிறிஸ்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்து எதற்காக வந்தார், கிறிஸ்துவின் குணாதிசயம் எப்படி என்பதை மறந்திருந்த வேளையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகியாக வந்து தான் வந்த நோக்கத்தை இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. ஐயாவை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நிறைய பேர் கூட என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஐயாவுடைய அணியான்னு சொல்லி. நிச்சயமாக நான் ஐயாவுடைய நல விரும்பி அனுதாபி அல்ல. ஆனால் இந்த திருமண்டலத்தில் அவருடைய செய்த நடவடிக்கைகள், அவருடைய எல்லா விதமான செயல்களும் மிக சிறப்பானவை என்கிறதை நான் வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்பால் இந்த நிர்வாகம் இங்கேருந்து என்ன பண்ணுவோம், கார் போட்டு சென்னைக்கு போவோம், பல லட்சங்கள் செலவித்துக் கொண்டு தங்களுடைய சுய லாபத்துக்காக சுய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக இருந்து என்ன பண்ணுவாங்க போவாங்க. எனக்கு நல்லாவே தெரியும், பல லட்சங்கள் செலவழிச்சிருக்காங்க. ஆனால் வந்து ஐயா வந்து இடையில தனக்கு சம்பளம் கூட வேண்டான்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, இலவசமாக, அதாவது ஒரு பைசா வாங்காமல் சில காலங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேயும் வந்து ஊழியம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தான் சொன்னோம், இல்லை அது வந்து நீங்கள் செய்யக்கூடாது, உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தை கண்டிப்பாக உயர்நீதிமன்றம் என்ன சொன்னதோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்ன பண்ணியிருக்காங்க, கட்டாயப்படுத்தி தான் என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நிர்வாகம், நல்ல நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக ஏராளமான காயங்களையும் ஏராளமான வழிகளையும் என்ன இருக்காங்க, பெற்றிருக்காங்க. அதை தாண்டியும் இப்படி ஒரு வார்த்தை வருகிறது என்றால் நிச்சயமாக மனிதர்கள் மாணிக்கம்னு சொல்லுவாங்க, அவர்களுக்கு தான் வரும். நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிக ஒரு நல்ல மனிதராக, சிறந்த ஒரு வார்த்தைகளாக ஐயா ஜோதிமணி ஐயா அவர்களையும் அவருடைய வார்த்தையும் நம்ம நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஐயா கூட இதில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாங்கள் ஒரு பத்து நாள் தான் இங்கே இருப்போம்னு சொன்னீங்க. ஆனால் நான் ஏற்கனவே என்ன பண்ணுவோம், எங்களுக்கும் ஆண்டவர் சில வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது அப்படி அல்ல, அடுத்த சில மாதங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் தான் இங்கே ஆட்சியில் இருக்க போகிறீர்கள். ஏன்னா வந்து தற்பொழுது ஆட்சியில் வர இருந்த நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா வராமல் போனது, அதற்கு காரணம் அவர்களுடைய செய்கைகள் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, அதனால் வந்துச்சுன்னு இல்லை, ஆண்டவர் அவர்களை அனுமதிக்கவில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் ஐயாவுடைய நிர்வாகம் இன்னும் சில மாதங்களுக்கு இங்கே தொடரப்போகிறது. உங்களால் பல சீரான செயல்கள், சீரான திட்டங்கள் இங்கே நிறைவேறப் போகிறது. அதற்காக ஒவ்வொருவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் பதவி ஆசை இல்லாத, பண ஆசை இல்லாத, பதவி வெறி இல்லாத மக்கள் அனைவரும் ஐயா அவர்களை நேசிக்கிறார்கள். நிச்சயமாக உங்கள் தியாகத்தை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஐயாவுடைய நிர்வாகம் தொடர வேண்டும் என்று அனைவரும் இறை பிரார்த்தனை செய்கின்றோம். அதாவது காந்தியடிகள் ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, Jesus Christ is good but Christians is not good அப்படின்றாரு. அதாவது இயேசு கிறிஸ்து ரொம்ப நல்லவர், ஆனால் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் நல்லவர்கள் அல்லன்னு சொல்லுவார். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஐயாவும் அதான் சொல்லியிருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இதை கேட்டு நீங்கள் உணர வேண்டும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஐயா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் சுயமாக தனக்காக எதுவுமே செய்யலை. அதாவது டிஎஸ்எஃப் அணியினர் வந்து பார்த்திங்கன்னா ஐயாவை வலைதளங்களில் ரொம்ப விமர்சித்தாங்க, அவரை வந்து தவறாக சொன்னாங்க. ஆனால் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் இருந்தாலும் தாமரை இலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் ஒட்டாதோ அதுபோல் பார்த்தீங்கன்னா எத்தனை குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் அவை எல்லாவற்றுக்கும் பதிலடி கொடுக்கும் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா மக்கள் அவர்களுக்கு டிஎஸ்எஃப் நிர்வாகத்துக்கு கடுமையான தண்டனை கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி வந்து அவர்கள் ஆட்சியில் வர முடியாது என்ற ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருக்காங்க. அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்த தவறு மட்டுமல்ல, நீதிபதி ஐயா மேலே அவர்கள் சொல்ல அதாவது சகிக்க முடியாத குற்றச்சாட்டுகள் அவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஆனால் எந்த அணியினருக்கு ஐயா சாதகமாக நடந்தார்கள் என்று சொன்னார்களோ அந்த அணியினர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லால் அல்ல செயலால் ஐயாவை காயப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு காலத்திலும் மறக்க முடியாது. ஏன்னா இங்கே ஒரு நிர்வாகம் இருக்கும் பொழுது இப்படி வந்து ஒரு கல்வெட்டில் ஐயாவுடைய பேரை போடாமல் ஐயாவோட அனுமதி கேட்காம தங்களை லே செக்ரட்டரி இந்த அழைத்து அழைத்து கொண்டு அறிவித்து கொண்டு கல்வெட்டு வைப்பது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லால் தான் அடித்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடித்து அவமானப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு காயத்தை ஐயாவுக்கு ஏற்படுத்திட்டாங்கன்னு சொல்லலாம். வருங்காலங்களில் ஐயா நிச்சயமாக சில மாதங்களுக்கு தான் இருக்க போகிறாங்க. சில முடிவுகளை தீர்க்கமாக திட்டமாக எடுக்க வேண்டும், எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஐயாவுடைய அனைத்து செயல்களுக்கும் நிச்சயமாக திருமண்டல மீட்பு இயக்கம் துணை நிற்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திருமண்டல மீட்பு இயக்கமும் என்னை பொறுத்தவரை திருமண்டல மீட்பு இயக்கத்தை ஆரம்பித்ததில் நானும் ஒருவன் என்ற ஒரு உரிமையில் சொல்கிறேன். திருமண்டல மீட்பு இயக்கம் தனியாக செயல்பட இனிமேல் என்ன பண்ண முயற்சி செய்ய வேண்டும். இத்தனை காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் சொன்ன காரணத்தினால ஒரு அணியினருக்கு நம்ம என்ன பண்ணோம், ஆதரவு கொடுத்தோம். அதற்கு ஏராளமான விமர்சனங்களையும் நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆனாலும் அவர்கள் தகுதியான நபர்கள் இல்லை என்பதை இந்த உலகமும் ஆண்டவர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். எனவே என்னுடைய ஆலோசனையாக நான் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தோழர்கள் சொல்கிறேன், தயவு செய்து மறுபரிசீலனை செய்யுங்கள்.
வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரிய மாணவனே, உன்னாத்தும வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.